இதுதான் நீ சாக போற இடம். ஆஸ்பத்திரிக்கு போற வழியில தப்பிச்சு போக முயற்சி பண்ண, சுட்டேன், செத்துட்டேன்.
Encounter.
I have a better idea. ஆஸ்பத்திரிக்கு போற வழியில தப்பிச்சு ஓடிட்டேன். உன்னை பிடிச்சு கொடுத்தா பல லட்சம் எல்லாரும் தேடுவாங்க, ஆனா கிடைக்க மாட்டேன். இங்கேயே குழி தோண்டி நிறைய உப்பு போட்டு புதைச்சிருவேன்.
டெரரிசம். இப்ப புரியுதா? ஒரு மனுஷனை பொறுமையோட எல்லைக்கே விரட்டி அவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை பறிச்சுட்டா ஒன்ன மாதிரி கோபம் வந்து என்ன மாதிரி தீவிரவாதி ஆயிடுவான். ஆனா ஒன்ன மாதிரி வீரத்தை மறந்து பின்னால் இருந்து முதுகலை சுட மாட்டான்.
நீதான் கொள்கைக்காக சாகிற கொம்பனாச்சு. எங்க சாகு, நீ எப்படி சாகுறன்னு பாக்கணும்.
தேவையான போது மட்டும்தான் நாங்க உயிர் தியாகம் பண்ணுவோம். உயிரை விரயம் பண்றது எனக்கு பிடிக்காது. உன்ன மாதிரி உயிரோடு இருக்கும்போது சம்பளம், பென்ஷன், செத்தா இன்சூரன்ஸ் இதெல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்க சேர்த்து சமுதாய சேவை, ஃப்ரீ சர்வீஸ். இப்ப சொல்லு, யார் பெரியவன்?
ஆமாண்டா, யார் பெரியவங்கிற இந்த சின்னத்தனமான போட்டியில தான் உங்க கூட்டமே சின்னாபின்னமாயிட்டு இருக்கு. யார் பெரியவன் தைரியம் இருந்தா சொசைட்டில வந்து காட்டு, சேவை செய். காட்டுல என்னடா பண்றீங்க?
நான் செய்ய தயாரா இருக்கேன். ஆனா செய்ய விடுவாங்களா உங்க முதலாளிங்க, அரசியல்வாதிங்க? உன்னை திட்டம் போட்டு ட்ரைனிங் கொடுத்து போலீஸ்காரனாக்குனாங்களே, அதே அரசியல்வாதிங்க தான் என்ன காட்டுக்குள்ள வச்சு தீவிரவாதி ஆக்குனாங்க. எதையுமே தின்ற அந்த அரசியல் பண்ணிகளை துரத்தினாதான் நாம நல்லது செய்ய முடியும்.
அந்த பன்னிய துரத்த குச்சி போதும், துப்பாக்கி எதுக்கு? அரசியலை திருத்த நிறைய வழி இருக்கு. துப்பாக்கியால பிறக்கிற அரசியல் துப்பாக்கியால தான் சாகும். துப்பாக்கி புரட்சிக்கு தேவையான ஆயுதங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே போயிட்டு இருக்கு.
அப்போ நீ எதுக்கு துப்பாக்கி வச்சிருக்க?
நீதான் காரணம். உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து என்னையும் என்னை நம்பி இருக்கிறவங்களையும் காப்பாத்தணும்ல.
அப்போ எங்களை பார்த்தா பயம் இருக்குன்னு உண்மையை ஒத்துக்கிற.
உண்மையை ஒத்துக்கிற தைரியம் எனக்கு இருக்கு. அதுக்கு தைரியம் இல்லாத முட்டாள் நீதான்.
பேசிக்கிட்டே இருக்க. என்னை கொல்லத்தானே இங்க கூட்டு வந்த? ரொம்ப கோவமா இருக்க இல்ல? ஆனா உன்னால என்ன கொல்ல முடியாது.
அப்படியா?
ஆனா நான் உன்னை எந்த ஒருத்தரும் இல்லாம கொல்ல முடியும். உன் முட்டாள்தனமான சட்டம் நீ ஆசைப்படுற எதையுமே செய்ய விடாத. நீ என்ன கொன்னுட்டா உன் மிடில் கிளாஸ் மனசாட்சி உன்னை உறுத்தி உறுத்தி கொன்னுடும். என்ன கொல்றதுக்காக நீ நம்புற நேர்மைய மதிக்கிற காக்கி சட்டையை கரைப்படுத்த தயார்னா அதுவும் எனக்கு வெற்றி தான். I am honoured. Go ahead.
Badri, இந்த விளையாட்டுல ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ முக்கியம் இல்ல, உயிரோட இருக்கிறதும் சாகிறதும் தான். Thank you. நல்ல நேரத்துல நல்ல புத்தி சொன்னேன். ஆனா கெட்டிக்காரத்தனமா பேசி சாவுல இருந்து தப்பிச்சிட்டதா மட்டும் நினைக்காத. இன்னும் கொஞ்ச நாள்ல சாகர வரம் கேட்டு நீ என்ன கெஞ்ச போற. வீரன் என்ன தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதா. உன் பயத்தை உன் கண்ணுல நான் பார்த்துட்டேன். அதை மெதுவா நிதானமா வெளியே கொண்டு வந்து உனக்கே அறிமுகப்படுத்துறேன். நான் அதுல expert. You not. Boys, let's take him home.